ட்ரம்ப் எலான் மாஸ்கோடைய மோதல் சமூக ஊடகங்கள்லாம் தீயா பரவி அமெரிக்கா மக்கள்கிட்ட கவனத்தை கைப்பற்றக்கூடிய வேளையில அதையே ஒரு உதாரண ஆயுதமா மாற்றி நம்மளுடைய இந்திய அரசியல்ல modi அதானியோட உறவை சுட்டி காட்டுது கேரளாவுடைய காங்கிரஸ் பிரிவு. ஒரு பக்கம் ட்ரம்ப் எப்ஸ்டீன் கோப்புகளோட இருக்கிறாரான்னு மாஸ்க் வீசி இருக்கக்கூடிய கடுமையான குற்றச்சாட்டுகள், இன்னொரு பக்கம் modi யுடைய தலைமையில கீழே adani வணிக பேரழகா மாறிட்டு வருது அப்படின்ற மாதிரி மறுபடியும் எழுந்திருக்கக்கூடிய ஒரு பழைய கேள்வி. உண்மையான உறவுனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நையாண்டி பேச்சால modi அதானியோட நெருக்கத்தை ட்ரம்ப் மாஸ் சண்டையோட ஒப்பிட்டு காட்டுறாங்க கேரளாவுடைய காங்கிரஸ் அரசு. இந்த கூட்டணி, இந்த விமர்சனங்கள் எல்லாம் வெறும் அரசியல் பேச்சா இல்ல, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகள் இன்னும் பெரிய அளவு இருக்குதா அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல இருக்கு. இந்திய அரசியல்ல ஒரு உணர்வு பூர்வ நெருக்கத்துல இருக்கக்கூடிய இடத்த வெடிக்க வைக்கக்கூடிய முயற்சியில முழு கதையா இது பார்க்கப்படுதான்ற ஒரு கேள்வியும். இதுக்கு அடுத்ததா இதுக்கு பின்னால என்ன இருக்கு, காங்கிரஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அமெரிக்க அரசியல்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது இளம் தொழில்நுட்ப தலைவரும் உலகத்துடைய தலை சிறந்த தொழிலதிபருமான எலான் மஸ்குக்கும் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இடையே சமூக ஊடக மோதல் தான் வந்து நடந்துட்டு இருக்கு. தற்போது இந்த விஷயம் அப்படின்றது உலக அரசியலையே பெரிய அளவுக்கு அலற வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விவகாரத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வந்துட்டு அதோடைய தனித்துவ அரசியல் பாணியில இந்திய அரசியலுக்கான ஒரு நுண்ணிய விமர்சன கோணத்தையுமே உருவாக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பா மாஸ் ட்ரம்ப் மோதலை தங்களுக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக மாற்றிக்கிட்டு பிரதமர் நரேந்திர modi யும் தொழிலதிபரான Gautam Adani க்கும் இடையே இருக்கக்கூடிய நீண்ட கால நெருக்கத்தை மறுபடியும் ஒரு முறை வந்து பிரபலமாக்கி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த நுட்பமான அரசியல் யுக்தி அப்படின்றது வந்து கேரளா காங்கிரஸ் பிரிவு வந்து சமூக ஊடகத்தளத்துல வந்துட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமான பதிவு மூலமா வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, உறவுல வந்து நம்ம நிலைச்சிருக்க வேணும் அப்படின்ற ஒரு தலைப்புல காங்கிரஸ் வந்து தன்னோட பதிவு ஒண்ணு பதிவிட்டிருக்கிறாங்க. அந்த பதிவுல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அன்புல elon musk, யாரு வேணாலும் ஒரு உறவை வந்து தொடங்கலாம், ஆனா ஒருத்தரை இருபத்தி மூணு ஆண்டு காலமா விவஸ் விசுவாசமா வச்சிருக்க முடியறது அப்படின்ற விஷயம் கிடையாது. இந்தியாவுக்கு வாங்க, பிரதமர் நரேந்திர modi யும் அவருடைய நம்பிக்கையாளரான அதானியுமே நீங்க சந்திங்க, உறவுடைய நிலைத்தன்மை எப்படி இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு அந்த பதிவுல வந்து அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பதிவோட வழியாதான் modi க்கும் அதானிக்கும் இருக்கக்கூடிய உறவுடைய நீடித்த தன்மை அப்படின்ற விஷயத்த நையாண்டியாகவும் நேரடியாகவும் மக்கள் முன்னாடி மறுபடியும் எடுத்து வைக்கிறாங்க.
இது போல இந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறதுக்கான இந்த சூழலை உருவாக்கி விட்டது அப்படின்னா அது மாஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கு இடையே சமீப காலத்துல நடக்கக்கூடிய சமூக ஊடகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கடுமையான மோதல் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல மாஸ்க் வந்துட்டு ட்ரம்ப் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது போல ஒரு ஒரு பதிவு ஒன்று பதிவிடுறாரு. அது என்னன்னா, எப்ஸ்டின் கோப்புகளோட ட்ரம்ப் இருக்கிறது தான் அதை வெளியிடப்படாததுக்கு உண்மையான காரணம் அப்படின்ற ஒரு குற்றத்தை வந்து சுமத்துறாரு. இந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரம் அப்படின்ற விஷயம் எதுவுமே கொடுக்கப்படலை அப்படின்னாலுமே கூட அதனால பெரிய அளவுக்கான பரபரப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்தே வந்து மாஸ்குக்கும் கிஸ்லைன் மேக்ஸ்வெல் அவருக்கும் உடனான பழைய புகைப்படங்கள்லாம் மறுபடியும் வெளியாகி அவரோட தார்மீக நிலைப்பாடையும் இந்த இடத்துல கேள்விக்குறியாக்கி இருக்குது. இதைத்தான் காங்கிரஸ் சுட்டி காட்டி modi அதானியோட உறவு நீடிச்சிருக்கக்கூடிய அரசியல் வலுவை ஒப்பிடா முன் வச்சு காட்டியிருக்கிறாங்க. இப்போ modi க்கும் அதானிக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினாலுல modi பிரதமரா வந்ததுல இருந்து தொடர்ந்து தேசிய விவாதங்கள்ல பல இடங்கள்ல வந்து அது இடம் பெற்றிருக்கு அப்படின்றதா சொல்லணும். அதே போல அதானியோட குழுமத்தோட வணிக விரிவாக்கம் அப்படின்றது modi யுடைய பிரதமரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா பெரிய அளவுல அது வலுப்பெற்றிருக்கு. ஏன்னா விமான நிலையங்கள்ல ஆரம்பிச்சு துறைமுகங்கள், மின்சார உற்பத்தி, புதுப்பிக்கத்தக்க சக்தி, தரவு தொகுப்பு மையங்கள்னு பல முக்கியமான உட்கட்டமைப்பு துறைகள்ல அதானி குழுமம் பெரிய அளவுக்கு நுழைஞ்சு தனியார் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசு திட்டங்கள்ல அதிக அளவும் பங்கு பெற்றிருக்கு. இதை விட முக்கியமா சொல்லணும் அப்படின்னா modi யுடைய பல வெளிநாட்டு பயணங்கள்ல அதானி குழுமத்தோட வர்த்தக முயற்சிகள் வந்து இணைஞ்சு சென்றதாகவும் ஊடகங்கள் எல்லாமே தொடர்ந்து சுட்டி காட்டிட்டே தான் இருக்கிறாங்க. அதே போல விமான நிலையங்கள் பத்தின ஏலங்கள்ல அதானி குழுமத்துக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சலுகை அப்படின்றது சில மாநிலங்கள்ல அரசு நிறுவனங்களுக்கு சொத்துக்களை அவங்க அவங்க மாற்றி அமைச்சிருக்கக்கூடிய விதம் அந்த மாதிரியானது எல்லாமே பெரிய அளவுக்கு அரசியல் எதிர்பார்ப்பை வந்து இந்த இடத்துல வந்து ஏற்படுத்தி இருக்கு. இந்த நேரத்துல தான் காங்கிரஸ் கட்சி இதை சமூக வலைத்தளத்துல வியங்கலாக்கமா கொண்டு வந்து தன்னுடைய விமர்சனங்களை நவீன அரசியல் பாணியில கட்டமைச்சிருக்கு. மரபணு குற்றச்சாட்டுகள், நேரடி குற்றச்சாட்டுகள் இல்லைன்னா வாக்கு மூலமா கொடுக்கறத விடவே நுட்பமான நகைச்சுவை கலந்து கொடுக்கக்கூடிய பதிவுகள் வந்து பொதுமக்களுக்கு நினைவுல நிற்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்றது பல அரசியல் தரவுகளை வந்து உணர்ந்த விஷயமா தான் இருக்கு. அதுவும் இந்த காலத்துல மீமெட்டிக் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாணின்றது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இளம் வாக்காளர்களுக்கு மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது மாஸ்க் -டிரம்ப் மோதலை இந்திய அரசியலோட ஒப்பிடும்போது அதன் மூலமா நாட்டுடைய உள்நாட்டு அரசியல் விவாதங்களை மறுபடியும் மேடையில கொண்டு வரதாக இருக்கு. காங்கிரசுடைய ஒரு திறமையான செயல் அப்படின்னே இதை நம்ம சொல்லலாம். இது எதிர்க்கட்சிகள் தற்போதைய சபையில நேரடியா வலியுறுத்த முடியாத ஒரு கருத்துக்களை சமூக ஊடக நகைச்சுவை மூலமா புற ஒப்பீடுகளை வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாகவும் மக்கள் மனசுல பதிய செய்யக்கூடிய ஒரு முயற்சியாகவும் இது இருக்கு. மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா ட்ரம்ப்புக்கும் மாஸ்க்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த மோதலை தொடர்ந்தே இந்திய அரசியல்ல கவனத்தை தட்டி எழுப்பக்கூடிய வகையில காங்கிரஸ் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை நாடு முழுவதுமே புதிய விவாதங்களை தூண்டிதான் இருக்கு.
இது போலவே உலக அரசியல நிகழக்கூடிய சில சம்பவங்களை உள்ளூர் அரசியல் நிலைப்பாட்டுகளோட சுரண்டி பயன்படுத்துற திறமை எதிர்கட்சிகளோட ஊடக மையமாக்குறதுல ஒரு புதிய கட்டத்தை சுட்டி காட்டுது. இதுல நகைச்சுவை, நேர்மை, அரசியல் கூர்மை ஆகிய விஷயங்களை ஒருங்கிணைச்சு அப்படின்ற ஒருங்கிணைக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து குறிப்பிடத்தக்கதா குறிப்பிட்டு காட்ட வேண்டியதா இருக்கு. அதே வேளையிலே modi Adani உறவை மறுபடியும் ஒரு முறை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தேர்தல் அரசியல்ல இது இன்னுமே ஒரு முக்கிய கருவியா இருக்க போகுது அப்படின்றத இந்த குறிப்பானது வந்து நமக்கு அழுத்தமா உறுதியா எடுத்து காட்டுறதாக இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை பதிவிட்டு காங்கிரஸ் தன்னுடைய வலுவை வந்து இன்னுமே அதிக அளவு உறுதிப்பட்டுக்கிறாங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரி விஷயங்களை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.